Hi friends, welcome to Samriya channel. யார் டைம் காடுன்ற கொஸ்டின் நம்ம எல்லாரும் மனசுலயும் இருந்தது. இப்போ அதுக்கான ஆன்சர் தெரிஞ்சிடுச்சு. திக்விஜய் தான் வந்து இந்த வாரத்துக்கான டைம் கார்டா செலக்ட் ஆயிருக்காரு. லேட்டஸ்டா வந்த ப்ரமோவோட அப்டேட் தான் பார்க்க போறோம். திக்விஜய் எல்லாருக்கும் ஒர்க் கொடுக்குறாரு, அதே மாதிரி விவியனுக்கும் ஒர்க் கொடுக்குறாரு. ஆனா விவியன் சொல்றாரு, நான் எந்த விதமான வேலையும் செய்ய மாட்டேன். திக்விஜய் இதை ஏன்னு கொஸ்டின் பண்றாரு. வேலை செய்யறதும் செய்யாததும் என்னோட விருப்பம் அப்படின்னு விவியன் சொல்றாரு. விவியன் சொல்ற இந்த விஷயத்த அவினாஷ் கண்மூடித்தனமா அவரும் ஃபாலோ பண்றாரு. நானும் இந்த வாரம் எந்த வேலையும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. விவியன் இப்படி சொல்றதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, லாஸ்ட் டைம் அவர் டைம் கார்டா இருந்தப்போ திக்விஜய் வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஸோ அதே தான் வந்து இப்போ இவர் திக்விஜய்க்கு செய்யறாரு. இந்த பதிலை கேட்டு டென்ஷன் ஆன திக்விஜய், நீங்க வேலை செய்ய மாட்டீங்க, ஆனா நாங்க சமைக்கிறது மட்டும் சாப்பிடுவீங்களான்னு கேட்கவும், அப்ப நானே சமைச்சுக்கிறேன் அப்படின்னு அவரே வந்து ரவை பாக்கெட் எடுத்து சமைக்க வராரு. அதுக்கு விடாம திக்விஜய் வந்து தடுக்கிறாரு. கூட அவினாஷும் வந்துட்டு விவியனோட சேர்ந்து நானும் வேலை செய்ய மாட்டேன், நானே சமைச்சுக்கிறேன் நிக்கிறாரு. ஒரு ரவை பாக்கெட்டை புடுங்கினோடனே இன்னொரு ரவை பாக்கெட்டை போய் புதுசா எடுத்து அவரே சமைக்க ஆரம்பிக்கிறாரு. அவரா சமைச்சிக்கிறது மட்டும் இல்லாம திக்விஜய மார்க் பண்ற மாதிரி பேசிக்கிட்டே இருக்காரு. இதை பார்த்து அவினாஷ் ஒரு வில்லத்தனமான சிரிப்போட ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு. இது செம்ம ஃபன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த விஷயங்கள் எல்லாம் விவியன் வந்து திக்விஜய்க்கு did for date மாதிரி பண்றாருன்னு நம்ம நினைச்சா கூட அவினாஷ் எதுக்கு இதெல்லாம் பண்றாரு? எபிசோட் பார்க்கும் பொழுது நம்மளுக்கே இது தெளிவா புரியும். அப்படியே நம்ம நெக்ஸ்ட் ப்ரமோக்கு மூவ் ஆன் ஆயிடலாம். ரவி பயா எபிசோட் தான் நெக்ஸ்ட் ப்ரமோல வருது. பகாவை பார்த்து ரவி பயா கேக்குறாரு, என்ன புது டீம்ல உட்காந்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி. அதாவது அவினாஷ் ஈஷா அந்த கேங்ல போய் இப்பெல்லாம் பகா நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்றாரு இல்லையா, அதை பத்தி தான் ரவி பயா கேக்குறாரு, என்ன புது டீம்ல இருக்கிறீங்கன்ற மாதிரி. அதுக்கு பகா எதுவும் பதில் கொடுக்குற மாதிரி தெரியல. ஆனா கரண் வந்து பகாவை தாக்க ஆரம்பிக்கிறாரு. இங்க எல்லா கார்னர்ஸ்லயும் உட்காந்து பேசிட்டு டீ குடிச்சிட்டு இருந்தா நம்மளுக்கு வந்து ஓட்ஸ் கிடைச்சிடாது, நம்மளுக்கு ஓட்ஸ் வேணும்னா இங்க இறங்கி வேலை செய்யணும், வேலை பார்க்கணும், பாத்திரம் விளக்கணும், பாத்ரூம் கழுவணும், இந்த வேலைகள்லாம் செய்யணும் அப்படின்ற மாதிரி பகா கிட்ட சொல்றாரு. அதுக்கு பகா கரணை தாக்குற விதமா, இவர் தான் வந்து டைம் கார்டுக்கு டைரக்ஷன் கொடுக்குறவரு, இவர் சொல்றதுதான் வந்து டைம் கார்டு செய்வாரு அப்படின்ற மாதிரி சொல்லவும், கரண் வந்து இங்க பாருங்க, நான் என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு நீங்க என்கிட்ட சொல்லாதீங்க, நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறேனோ அதை தான் செய்வேன் அப்படின்னு கரண் சொல்றாரு. இந்த ப்ரமோவை பார்க்கும் பொழுது வெரி நைஸ், கரண் பேச ஆரம்பிச்சிட்டாரே அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணுது. இப்போ அடுத்த ப்ரமோல டைம் கார்டான திக்விஜய் கிட்ட பிக் பாஸ் பேசிக்கிட்டு இருக்காரு. பிக் பாஸ் திக்விஜயை கூப்பிட்டு, உனக்கு டைம் லைன் சேஞ்ச் பண்ற பவரை நான் தரேன், நீ போயிட்டு என்ன பண்ணணும்னா கஷிஷை சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டு நம்ம திக்விஜயோட முகமே மாறிடுது. இதனால கஷிஷ் நாமினேஷன்ல இருந்து சேவ் ஆக போறது உறுதியாயிடுச்சு. என்னடா இது, முந்தியெல்லாம் நாமினேஷன் சேவிங் பவரை கண்டஸ்டன்ஸ்க்கு கொடுப்பாரு, ஆனா சாய்ஸ் அவங்கள்தா தானே இருக்கும். இப்பெல்லாம் பிக் பாஸ் வந்து பவரை கொடுத்துட்டு சாய்ஸும் அவரே கொடுத்துடுறாரு, இவங்கள தான் நீங்க சேவ் பண்ணணும்னு சொல்லிட்டு. இதுதான் ஹிந்தி பிக் பாஸோட த்ரீ நியூ ப்ரமோ. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிடுங்க. ஹிந்தி பிக் பாஸோட கம்ப்ளீட் அப்டேட் தெரிஞ்சுக்க எங்க சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஒரு வீடியோல உங்களை நான் திரும்பவும் மீட் பண்றேன். பாய்.